வணக்கம் நண்பர்களே. இந்திய தேர்தல் ஆணையத்தால நடத்தப்படுகின்ற சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலுக்கான பணிகள் முழு வீச்சுல நடைபெற்று வருதுங்க. இந்த பணிக்காக 68,467 BLOக்கள் நியமிக்கப்பட்டு தமிழகம் முழுக்க பணியாற்றி வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளதுங்க. 6,41,14,587 வாக்காளர்களை கொண்ட நம்ம தமிழ்நாட்டுல 6,41,14,587 வாக்காளர்கள் சிறப்பு தீவிர திருத்தங்கள் செய்வதற்காக கணக்கீட்டு படிவம் வழங்கப்பட உள்ளதாகவும், அதுல கிட்டத்தட்ட 6,07,41,484 94% அவ்வளவு வாக்காளர்களுக்கு கணக்கீட்டு படிவமானது கொடுக்கப்பட்டுள்ளதாகவும், அதுல 83,45,547 கொடுக்கப்பட்டுள்ள கணக்கீட்டு படிவத்துல 13% வாக்காளர்கள் கிட்ட இருந்து இந்த கணக்கீட்டு படிவங்களை திரும்ப பெற்றதாகவும் இந்திய தேர்தல் ஆணையம் 18ஆம் தேதி நவம்பர் அன்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளதுங்க. 6 கோடி மக்களுக்கு 68,000 BLOக்களை நியமித்து இந்த பணிகள் மிக தீவிரமாக செயல்படுத்தப்பட்டு வந்த நிலையில நடுவுல ஒரு நாள் இந்த சிறப்பு தீவிர திருத்த பணியில் ஈடுபட்டுள்ள அனைத்து அதிகாரிகளும் வேலை பளு மற்றும் கூடுதல் பணிச்சுமை போன்ற சில காரணங்களை முன்வைத்து நடைபெற்று வரும் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை புறக்கணித்து போராட்டம் பண்ணாங்க. சரியா இந்த படிவங்கள் கொடுக்க ஆரம்பிச்சு 15 நாள் முடிஞ்சதுங்க. 6% வாக்காளர்களுக்கு மட்டும்தான் படிவங்கள் கொடுக்க வேண்டியதாகவும் 85% கொடுத்த படிவங்களை திரும்பி வாங்க வேண்டிய சூழ்நிலையிலும் BLO ஆபீசருங்க இருக்காங்க. இந்த பணிகளுக்காக ஏறக்குறைய 2,37,390 அரசியல் கட்சிகளை சேர்ந்த பூத் ஏஜென்ட்டுகளும் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இதுல எத்தனை பூத் ஏஜென்ட்டுங்க உங்களுக்கு தேவைப்படக்கூடிய உதவிகளை செஞ்சாங்கன்னு தெரியலங்க. ஆனா இந்திய தேர்தல் ஆணையம் இந்த சிறப்பு தீவிர திருத்த பணிகளுக்கு பொதுமக்களுக்கு உதவி செய்ய இவ்வளவு நபர்களை நியமிச்சிருக்காங்க. எல்லாருக்குமே எப்படி இப்ப நாம கணக்கீட்டு படிவத்தை நிரப்பணுங்கிறது நல்லாவே தெரியுங்க. பல இடங்கள்ல சில BLO ஆபீசருங்களுக்கே தெரியாத விஷயங்கள் கூட பொதுமக்களுக்கு ரொம்ப தெளிவா தெரியுதுங்க. பலருக்கும் எப்ப SIR நடந்ததுங்கிறதே பெரிய குழப்பமா இருக்குதுங்க. 2002ல வந்த வாக்காளர் பட்டியல என் பேரை தேடி பார்க்கலாம்னு பார்த்தேன், கடைசியில எங்க ஊர் பேரே இல்ல. அதுல 2005ல இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல்ல எங்க ஊரை தேடனேன், அதுலயும் எங்க ஊர் இல்ல. எங்க ஊருக்கு 2005ல இந்த சிறப்பு தீவிர திருத்த பணிகள் நடைபெற்றதா இல்லையான்னு தெரியல. அந்த வாக்காளர் பட்டியல் ஆன்லைன்ல இல்ல, எங்க போய் பாக்குறது அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. நாமளும் அவங்களுக்கு உரிய பதில்கள் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். தனிப்பட்ட முறையில கேட்கறவங்களுக்கு நம்ம பதில் கொடுக்கறதை விட முடிந்த அளவுக்கு பொது வெளியில இந்த தகவல்களை நாமளே எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக இந்த காணொலியை போடுறோங்க. தமிழ்நாட்டில் உள்ள 234 சட்டமன்ற தொகுதிகள்ல கிராமங்கள், ஊராட்சிகள், நகராட்சிகள் உட்பட்ட 197 சட்டமன்ற தொகுதிகள் 2002ல நடைபெற்ற சிறப்பு தீவிர திருத்த பணிகள் பொழுதே இறுதி செய்யப்பட்டுள்ளதுங்க. மாநகராட்சிகளை உள்ளடக்கிய 37 சட்டமன்ற தொகுதிகளுக்கு மட்டுமே 2005ஆம் ஆண்டு இந்த சிறப்பு தீவிர திருத்த பணிகளானது நடைபெற்றிருக்குதுங்க. இந்த தகவலை நாம எங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கிற மொபைல் போன்லயோ இல்ல கம்ப்யூட்டர் லேப்டாப்லயோ கூகுளை ஓபன் பண்ணி voters.eci.gov.in என்று பதிவிட்டா முதல்ல இந்திய தேர்தல் ஆணையத்தோட அதிகாரப்பூர்வ இணையதளம் காமிக்கப்படுங்க. அதை நாம தேர்வு செய்யும் பொழுது இன்னொரு வலைப்பக்கம் திறக்குங்க. அந்த பக்கத்துல நமக்கு வலதுபுறம் சர்வீசஸ்ங்கிற தலைப்புல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் SIR 2026 அப்படிங்கிற துணை தலைப்போட ரெண்டு பட்டன்கள் கொடுக்கப்பட்டிருக்குங்க. மேல இருக்கிற பச்சை கலர் பட்டன்ல ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம், அதாவது ஆன்லைன் முறையில நாம கணக்கீட்டு படிவத்தை நிரப்புறதற்கான படிவங்கள் அங்க இருக்குங்க. ரெண்டாவது நீல நிற பட்டன்ல search your name in last SIR அப்படின்னா நம்மளுடைய பெயர் நடந்து முடிந்த 2002 அல்லது 2005ஆம் ஆண்டிற்கான வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என்பதை தெரிஞ்சுக்கிறதுக்கான தேர்வுங்க. நம்ம ரெண்டாவது தேர்வு செஞ்சு உள்ள போனோம்னா இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும் காட்டப்பட்டிருக்குங்க. நாம தமிழ்நாடு அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து வியூங்கிற பட்டனை தொட்டோம்னா அடுத்த பக்கத்துல tamil Nadu voters service portal அப்படிங்கிற பக்கம் வந்து காட்டுங்க. இதுல 2002 2005ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல்ல உங்களுடைய பெயரை வைத்தும் உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை வைத்தும் உங்களுடைய தகவல்கள் 2002 அல்லது 2005ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல்ல உள்ளதா என்பதை எப்படி தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்கான வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோங்க. பார்க்காதவங்க அந்த வீடியோ பாத்தீங்கன்னா உங்க பெயரை நீங்களே எப்படி தேடலாங்கிறது தெரிஞ்சுப்பீங்க. இந்த ரெண்டு முறையிலும் தேடி உங்களால கண்டுபிடிக்க முடியலன்னா மூன்றாவதா சர்ச் பை எலக்டோரல் ரோல், அதாவது உங்க வாக்குச்சாவடி மையத்திற்கான முழு வாக்காளர் பட்டியலும் பதிவிறக்கம் பண்ணி அதுல உங்க பேரை எப்படி தேடலாங்கிறதுக்கான தகவல்களையும் அந்த வீடியோலயே நாங்க சொல்லியிருக்கோங்க. இதெல்லாம் சரி, எங்க தொகுதியில இந்த சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலானது எப்ப நடந்தது, 2002லயா இல்ல 2005லயா, ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த குழப்பத்திற்கு விடையாகத்தான் இந்திய தேர்தல் ஆணையமே அவங்களுடைய வலைதளத்துல இதே பக்கத்துல கீழே பாத்தீங்கன்னா நீல நிறத்துல ஒரு தேர்வு இருக்குங்க. அதுல list of ACs as on last SIR 2002, அதாவது கடந்த 2002ஆம் ஆண்டு எந்தெந்த சட்டமன்ற தொகுதிகளுக்கான வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது அப்படிங்கிறதுக்கான தேர்வும் பக்கத்திலே பச்சை கலர்ல list of ACS as on last SIR 2005, 234 தொகுதியில 197 தொகுதிகள் போக மீதி உள்ள 37 மாநகராட்சிகள் உள்ளடக்கிய சட்டமன்ற தொகுதிகளுக்கான பட்டியலை கொடுத்திருக்காங்க. இதுல முதல்ல இருக்கக்கூடிய லாஸ்ட் SIR 2002 அந்த ஆப்ஷனை நாம தேர்வு செய்யும் பொழுது நீங்க அந்த பட்டியலை முழுவதுமா படிச்சீங்கனாலே உங்க தொகுதிக்கு எப்ப SIR நடந்ததுங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. திருவள்ளூர் மாவட்டத்துல கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, பூந்தமல்லி, திருவள்ளூர், திருத்தணி, பள்ளிப்பேட்டை ஆகிய தொகுதிகளும், காஞ்சிபுரம் மாவட்டத்துல திருப்போரூர், செங்கல்பட்டு, மதுராந்தகம், அச்சரப்பாக்கம், உத்தரமேரூர், காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர் ஆகிய தொகுதிகளும், வேலூர் மாவட்டத்துல அரக்கோணம், சோளிங்கர், ராணிப்பேட், ஆற்காடு, காட்பாடி, குடியாத்தம், பேரணாம்பட், வாணியம்பாடி, நாட்றம்பள்ளி, திருப்பத்தூர், அணைக்கட்டு, வேலூர் ஆகிய தொகுதிகளும், tiruvanamalai மாவட்டத்துல செங்கம், தண்டராம்பட்டு, tiruvanamalai, கலசப்பாக்கம், போலூர், ஆரணி, செய்யாறு, வந்தவாசி, பெரணாமல்லூர் ஆகிய தொகுதிகளும், விழுப்புரம் மாவட்டத்துல மேல்மலையனூர், செஞ்சி, திண்டிவனம், வானூர், கண்டமங்கலம், விழுப்புரம், முகையூர், திருநாவலூர், உளுந்தூர்பேட்டை, ரிஷிவந்தியம், சின்னசேலம், சங்கராபுரம் ஆகிய தொகுதிகளும், கடலூர் மாவட்டத்துல நெல்லிக்குப்பம், கடலூர், பண்ருட்டி, குறிஞ்சிப்பாடி, புவனகிரி, காட்டுமன்னார் கோயில், சிதம்பரம், விருதாச்சலம், மங்களூர் ஆகிய தொகுதிகளும், தருமபுரி மாவட்டத்துல தளி, காவேரிப்பட்டினம், கிருஷ்ணகிரி, பர்கூர், அரூர், மொரப்பூர், பாலக்கோடு, தருமபுரி, பெண்ணாகரம் ஆகிய தொகுதிகளும், சேலம் மாவட்டத்துல மேட்டூர், தாராமங்கலம், ஓமலூர், ஏற்காடு, ஆத்தூர், தலைவாசல், எடப்பாடி ஆகிய தொகுதிகளும், நாமக்கல் மாவட்டத்துல ராசிபுரம், சேந்தமங்கலம், நாமக்கல், கபிலமலை, திருச்செங்கோடு, சங்ககிரி ஆகிய தொகுதிகளும், கோயம்புத்தூர் மாவட்டத்துல மேட்டுப்பாளையம், அவிநாசி, கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை, உடுமலைப்பேட்டை, தாராபுரம், பொங்கலூர், பல்லடம், திருப்பூர் ஆகிய தொகுதிகளும், ஈரோடு மாவட்டத்துல வெள்ளைக்கோயில், காங்கேயம், மொடக்குறிச்சி, பெருந்துறை, ஈரோடு, பவானி, அந்தியூர், கோபிச்செட்டிப்பாளையம், பவானிசாகர், சத்தியமங்கலம் ஆகிய தொகுதிகளும், நீலகிரி மாவட்டத்துல குன்னூர், உதகமண்டலம், கூடலூர் ஆகிய தொகுதிகளும், திண்டுக்கல் மாவட்டத்துல பழனி, ஒட்டன்சத்திரம், நிலக்கோட்டை, நத்தம், திண்டுக்கல், ஆத்தூர், வேடச்சந்தூர் ஆகிய தொகுதிகளும், தேனி மாவட்டத்துல பெரியகுளம், தேனி, போடிநாயக்கனூர், கம்பம், ஆண்டிப்பட்டி ஆகிய தொகுதிகளும், மதுரை மாவட்டத்துல சேடப்பட்டு, திருமங்கலம், உசிலம்பட்டி, சோழவந்தான், மேலூர் ஆகிய தொகுதிகளும், கரூர் மாவட்டத்துல அரவங்குறிச்சி, கரூர், கிருஷ்ணராயபுரம், குளித்தலை ஆகிய தொகுதிகளும், பெரம்பலூர் மாவட்டத்துல பெரம்பலூர், வராகூர், அரியலூர், ஆண்டிமடம், ஜெயங்கொண்டம் ஆகிய தொகுதிகளும், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்துல மருதனாபுரி, தொட்டியம், உப்பிலியாபுரம், முசிறி, லால்குடி, ஸ்ரீரங்கம், திருவரம்பூர் ஆகிய தொகுதிகளும், நாகப்பட்டினம் மாவட்டத்துல சீர்காழி, பூம்புகார், மயிலாடுதுறை, குத்தாலம், நாகப்பட்டினம், வேதாரண்யம் ஆகிய தொகுதிகளும், திருவாரூர் மாவட்டத்துல நன்னிலம், திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, பட்டுக்கோட்டை, பேராவூரணி, ஒரத்தநாடு, திருவோணம், தஞ்சாவூர், திருவையாறு, பாபநாசம், வலங்கைமான், கும்பகோணம், திருவிடைமருதூர் ஆகிய தொகுதிகளும், புதுக்கோட்டை மாவட்டத்துல திருமயம், கொளத்தூர், புதுக்கோட்டை, ஆலங்குடி, அறந்தாங்கி ஆகிய தொகுதிகளும், சிவகங்கை மாவட்டத்துல திருப்பத்தூர், காரைக்குடி, இளையாங்குடி, சிவகங்கை, மானாமதுரை ஆகிய தொகுதிகளும், ராமநாதபுரம் மாவட்டத்துல திருவாடானை, பரமக்குடி, ராமநாதபுரம், கடலாடி, முதுகுளத்தூர் ஆகிய தொகுதிகளும், விருதுநகர் மாவட்டத்துல அருப்புக்கோட்டை, சாத்தூர், விருதுநகர், சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் ஆகிய தொகுதிகளும், தூத்துக்குடி மாவட்டத்துல விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், கோயில்பட்டி, சாத்தான்குளம், திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், தூத்துக்குடி ஆகிய தொகுதிகளும், திருநெல்வேலி மாவட்டத்துல சங்கர நாராயண கோயில், வாசுதேவநல்லூர், கடையநல்லூர், தென்காசி, ஆலங்குளம், சேரன் மகாதேவி, அம்பாசமுத்திரம், நாங்குநேரி, ராதாபுரம் ஆகிய தொகுதிகளும், கன்னியாகுமரி மாவட்டத்துல கன்னியாகுமரி, நாகர்கோயில், குளச்சல், பத்மநாபபுரம், திருவட்டாறு, விளவன்கோடு, கிள்ளியனூர் ஆகிய 197 தொகுதிகளுக்கான சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலானது 2002ஆம் ஆண்டு இறுதி செய்யப்பட்டுள்ளதுங்க. ரெண்டாவதா இருக்கக்கூடிய list of ACs as on last SIR 2005 அப்படிங்கிற தலைப்பை நம்ம தேர்வு செஞ்சோம்னா மாநகராட்சிகளை உள்ளடக்கிய சட்டமன்ற தொகுதிகளுக்கான பட்டியலானது காமிக்கப்படுங்க. அதுல சென்னை மாவட்டத்தைச் சேர்ந்த ராயபுரம், துறைமுகம், RK Nagar, Park Town, Perambur, Purasaiwakkam, Egmore, Anna Nagar, Thyagaraya Nagar, Aayiram Vilakku, Chepauk, Thiruvallikeni, Mylapore, Saidapet ஆகிய தொகுதிகளும், திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த திருவொட்டியூர், வில்லிவாக்கம் ஆகிய தொகுதிகளும், காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆலந்தூர், தாம்பரம் ஆகிய தொகுதிகளுக்கும், தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒசூர் ஆகிய தொகுதிக்கும், சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த சேலம் 1, சேலம் 2, வீரபாண்டி, பனமரத்துப்பட்டி ஆகிய தொகுதிகளுக்கும், கோயம்புத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த தொண்டாமுத்தூர், சிங்காநல்லூர், கோயம்புத்தூர் மேற்கு, கோயம்புத்தூர் கிழக்கு, பேரூர் ஆகிய தொகுதிகளுக்கும், மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த திருப்பரங்குன்றம், மதுரை மேற்கு, மத்திய மதுரை, மதுரை கிழக்கு, சமயநல்லூர் ஆகிய தொகுதிகளுக்கும், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தைச் சேர்ந்த திருச்சிராப்பள்ளி 1, திருச்சிராப்பள்ளி 2 ஆகிய தொகுதிகளுக்கும், திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த திருநெல்வேலி, பாளையங்கோட்டை ஆகிய 37 மாநகராட்சிகளை உள்ளடக்கிய சட்டமன்ற தொகுதிகளுக்கான 2005ஆம் ஆண்டு சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலானது இறுதி செய்யப்பட்டுள்ளதுங்க. மொத்தத்துல உங்க தகவல்களை தேடுறதுக்கு முன்னாடி 2002, 2005 அந்த காலகட்டத்துல நீங்க இருந்த மாவட்டத்துக்கான பெயரையும் உங்க தொகுதியோட பேர் என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க தொகுதியை 2002 லிஸ்ட்ல தேடி பாருங்க. 2002 லிஸ்ட்ல உங்க மாவட்டமும் உங்க தொகுதியும் இடம்பெறலைன்னா 2005ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட சிறப்பு தீவிர திருத்த தொகுதிகளுக்கான பட்டியல்ல நிச்சயமா இருக்குங்க. ஒருவேளை நீங்க தேடக்கூடிய உங்க தொகுதியானது 2002ஆம் ஆண்டிற்கான தொகுதிகள் பட்டியல்ல இருந்ததுன்னா கணக்கீட்டு படிவத்துல நீங்க 2002ஆம் ஆண்டிற்கான தகவல்களை நீங்க எழுதணுங்க. அதுவே உங்க தொகுதியானது 2005ஆம் ஆண்டுக்கான பட்டியலில் இருந்ததுன்னா 2005ஆம் ஆண்டுக்கான தகவல்களை எழுதணுங்க. 2005ஓ அல்லது 2002ஓ ரெண்டுமே இந்திய தேர்தல் ஆணையத்தால் நடத்தப்பட்ட சிறப்பு தீவிர திருத்தங்கள் தாங்க. ரெண்டும் வெவ்வேறு காலகட்டத்தில் நடந்ததே தவிர மற்றபடி எல்லாம் ஒண்ணுதாங்க. உங்க தொகுதிகள் 2002 அல்லது 2005 இந்த இரண்டு வருடங்களுக்குள்ள எந்த வருடத்துல இறுதி செய்யப்பட்டது என்பதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க தேடினீங்கன்னா உங்களுக்கான தேடல் எளிமையா இருக்குங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி.